Welcome to GOKILA'S LITTLE WORLD. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேன் சிட்டு நாளிதழ் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது ஒரு சிறுவர்களுக்கான மாதத்தில் 2 தடவை வரக்கூடிய ஒரு அரசாங்கத்தோட ஒரு நியூஸ் பேப்பர், குழந்தைகளுக்கான ஒரு நியூஸ் பேப்பர் இது. நீங்கள் இதை மொத்தமாக subscribe பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில் வந்து நான் பின்னாடி கொடுக்குறேன். இது அக்டோபர் மாதத்துக்கான ஒரு நாளிதழ். இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு தேன்சிட்டு இதழ் வந்து கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து நவம்பர் மாதத்தில் குழந்தைகள் தினம் வரப்போகிறதுனால நம்ம குழந்தைகள் தினத்துக்காக கட்டுரைகள், கவிதைகள், பாடல், நாட்டுப்புற பாடல், நம்மளோட ஊர், நமக்கு என்ன ஊர் பிடிச்சிருக்கு, நம்மளோட ஊரோட சிறப்பு என்ன, விடுகதை, இந்த மாதிரி எல்லார்ட்டையுமே வந்து அக்டோபர் 20க்குள்ளார தேன் சிட்டுக்கு நம்ம எழுதி அனுப்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரசுரம் பண்ணுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், கதையோட பக்கம் ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு விளக்கமான ஒரு கலரான ஒரு படத்தோட ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. அடுத்து செவ்வியல் கதை அப்படின்னு அடுத்த பேஜ், 5வது பேஜ். இதில் வந்து காந்தி அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் அக்டோபர் மாதம் காந்தி ஜெயந்தி இருந்ததுனால காந்தியை பற்றின ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. அடுத்த பேஜ் வந்து ரொம்ப அழகாக வந்து தமிழில் விலங்குகளுடைய பெயர் என்ன அப்படின்னு மாதம் மாதம் வேறு வேறு மாதிரியான அழகழகான டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இங்கே பொறுத்துக, இது இந்த வாக்கியங்கள் வந்து யார் சொன்னது அப்படிங்கிறத பொறுத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க. குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாலேஜபிளாக இருக்கும். இதில் பாருங்க, ஒரு ஒரு பக்கமும் குழந்தைகளுக்கான உதவி எண் என்ன அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த இதழில் குழந்தைகளுக்கு இவ்வளவு டீட்டெயில் கொடுக்குறாங்க, குழந்தை பாதுகாப்பை பற்றி நம்பர் கொடுக்குறாங்க, பயப்படாதீங்கன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து தமிழ் அறிவு மட்டும் இல்லை, ஆங்கில அறிவையும் வளர்த்துக்கிறதுக்காக சின்ன சின்ன இங்கிலீஷ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆன்சர் கொடுத்துருக்காங்க, இதுக்கு நம்ம கொஸ்டின் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து பொருத்தக்கூடியதை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க மொபைல்லேருந்து ஒரு அரை மணி நேரமாவது வெளியில் வர்றதுக்கு இந்த பேப்பர் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு கதை இருமொழி இந்த பக்கத்தில், அதாவது ஒரே ஒரு கதை தமிழ்லையும் இருக்குது, ஆங்கிலத்துலையும் இருக்குது. உங்கள் குழந்தைங்கள ரெண்டுலேயுமே படிக்க வச்சு நீங்கள் வந்து அந்த நாலேஜை கொண்டு வந்துக்கலாம். தமிழ் படிக்க தெரியாதவங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த கதை, இந்த பேஜ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கதை, கட்டுரை அதோடு மட்டும் இல்லை, பொது அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இந்த நிகழ்வு, ஒரு நிகழ்வு துருவ ஒளி தோன்றுவது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இதுக்கப்புறமா இன்னும் நிறைய டீட்டெயில் வச்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்ல முடியும். இதில் உலகின் முதல் நாவல் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடல் பரப்பளவு அதிகமாகிறது போல் பாலைவனத்தோட பரப்பளவு அதிகமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஆக்சுவலி நமக்கே தெரியாத நிறைய சயின்ஸ் பற்றின விஷயங்கள் இதில் நிறையா இருக்கும். நீங்களும் வந்து உங்களோட அறிவை வளர்த்துக்கலாம். அதன் மூலிமா உங்கள் குழந்தைங்களையோட அறிவையும் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு பேப்பர் தான்.
அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிக்கலாக நம்ம அதை செஞ்சு பார்க்கலாம். குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து இதை செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு கீழே பாருங்கள், சைல்டு ஹெல்ப்லைன் 1098 அப்படின்னு கொடுத்து ஒரு ஒரு பேஜ்லேயுமே வந்து குழந்தைகளுக்கு உதவி செய்யக்கூடிய தொலைபேசி எண்கள் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸ்கூல் குழந்தைங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் இந்த நம்பருக்கு பயப்படாமல் கூப்பிடுங்க அப்படின்னு இந்த பேப்பரில் அவங்க இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அடுத்த பக்கத்தில் சில கேள்வி இருக்குது. எப்படி ஹைடன் நம்பரை கண்டுபிடிக்கிறது, டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. இந்த மாணவர் படைப்பு அப்படிங்கிற பக்கம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பக்கம். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் வந்து வரைஞ்சி இந்த நாளிதழுக்கு அமிச்சது எல்லாமே எவ்வளவு அழகாக எவ்வளவு திறமையோட குழந்தைங்க இருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளவு தத்ரூபமாக எல்லாத்தையுமே வந்து குழந்தைங்க வரைஞ்சிருப்பாங்க. நம்மளுடைய குழந்தைகள் வரைஞ்சதையுமே வந்து நம்ம வந்து இந்த நாளிதழுக்கு அனுப்புனா அவங்க பிரசுரம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ரொம்ப வந்து குழந்தைங்க சந்தோஷப்படுவாங்க. இதை பார்க்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இது மாதிரி நம்மளும் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பேஜு. உள்ளூர் சிறுகதை கட்டுரைகளோடு நிறுத்துறதில்ல இந்த நாளிதழ். உலக சிறுகதை அப்படிங்கிற ஒரு கட்டுரை கொடுத்துருக்காங்க. இதில் சவால் அப்படின்னு உலக நாடோடி கதை ஒரு கதை கொடுத்துருக்காங்க. அடுத்த பேஜில் ஒரு மாணவி வந்து அவங்க ஊரை பற்றின ஒரு அழகான டீட்டெயில் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஊரை பற்றியும் நம்ம வந்து எழுதி அனுப்பலாம். இதுக்கு நம்ம ஊரை பற்றி நமக்கு என்ன தெரியுது, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறத வந்து நம்ம எழுதி அனுப்பலாம். அடுத்த பேஜில் இயற்கையை நேசி அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் வந்து இயற்கையான பொருட்களை பற்றி இது ஒரு ஒரு இதழ்லையுமே வந்து வேறு வேறு திங்ஸை பற்றி அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நமக்கும். நம்ம வந்து நம்ம குழந்தைங்களோட இந்த வயசுலேருந்தே பேப்பரை படிக்கிறது, அந்த விஷயங்கள் அவங்களோட ஷேர் பண்ணும்போது அவங்க ரொம்ப இன்னும் நாலேஜபிளாக ஆயிடுவாங்க. அடுத்த பேஜில் கலைகளை பற்றியும் அவங்க கொடுத்துருக்காங்க. கையுறை பாவை கூத்து அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கையில் பொம்மை வச்சு ஆட்டிட்டு அவங்களே பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலையை பற்றி இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த கலைகள்லாம் குழந்தைகளுக்கு காமிச்சிருப்போமான்னு தெரியாது. பட் இது பார்த்துட்டு இதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த கலையை கொண்டு போய் எங்கேயாவது நடந்ததுன்னா காட்டலாம், இல்லை நீங்கள் ஃபோனில் காட்டலாம். அடுத்து குழந்தைங்களா வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு படத்தோட கூடிய ஒரு கதை கொடுத்துருக்காங்க. அது வந்து குழந்தைகளே படித்து தெரிஞ்சுக்க முடியும். இல்லை ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா நம்ம படித்து சொல்லலாம். ஒரு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு குழந்தைங்கன்னா அவங்களே தாராளமாக படித்து அவங்களுடைய கற்பனை திறனையுமே வந்து இதன் மூலிமா கண்டிப்பாக வளர்த்துக்க முடியும். பெரியவங்களோட நியூஸ் பேப்பரில் எப்படி விளையாட்டு பக்கம்னு ஒன்று வருதோ அதே மாதிரி இந்த குழந்தைகளுடைய நாளிதழ்லையுமே வந்து ஒரு விளையாட்டு பகுதின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு விளையாட்டை பற்றியும் ஒரு ஒரு பேப்பர்லேயும் டீட்டெயிலாக அவங்க மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த பக்கத்தில் திரைநாயகன் சாமிக்கண்ணு வின்சென்ட் கோயம்புத்தூரில் இருந்தவர், அவரை பற்றி ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி அடுத்து ஒரு மூலிகையை பற்றி சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த QR கோடு, கொடுக்கப்பட்ட QR கோடை நீங்கள் வந்து scan பண்ணி இதை subscribe பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தைங்கள அறிவுபூர்வமாக வளர்க்க முடியும். மொபைல்லேருந்து கொஞ்ச நேரமாவது நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்கள தப்பிக்க வைக்கலாம். அந்தந்த மாதங்களில் அந்த தலைவர்கள் இல்லை பிரபலங்களை பற்றின பிறந்த நாள் இல்லை சர்வதேச தினங்கள் அதை பற்றி கடைசி பேஜில் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இந்த பேப்பரை subscribe பண்ணி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட நீங்களும் ஒரு அரை மணி நேரம் இல்லை 20 நிமிஷம் உங்கள் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்மளுடைய அறிவும் நம்ம குழந்தைங்களுடைய அறிவும் நிச்சயமாக வந்து அதிகமாகும். இந்த வருஷம் வந்து இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ்ஸ் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறதுனால கூட்டுறவு பற்றின கட்டுரைகளை பேச்சு போட்டி கட்டுரை நடக்குது. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா 2000 முதல் 20,000 வரை மாநில அளவில் பரிசு நிச்சயம்.
இந்த கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி அப்படிங்கிறது 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடால் நடத்தப்படக்கூடிய போட்டி. இது எப்போ நடத்துகிறாங்கன்னா அக்டோபர் வரைக்கும் நடத்துகிறாங்க. ஜூலை, ஆகஸ்ட் அண்ட் அக்டோபரில் நடத்துகிறாங்க. ஸோ அக்டோபர் மாதம் இப்போ நம்ம இருக்கிறதுனால அரசு பள்ளி மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு பரிசை வெல்லுங்க. உங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய மின்னஞ்சலுங்கிறது அதுலேயே இருக்குது.
இதில் மொத்தமாக வந்து 24 பக்கங்கள் இருக்குது. ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு டீட்டெயிலோட ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பேப்பர். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதை subscribe பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல தகவல்களோடு நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.